Hi friends, welcome to Sindhujavaishu kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு ஸ்நாக் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ஸ்வீட் கார்ன் சாட் தாங்க இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்குங்க. இதில் நிறைய ப்ரோட்டீன்ஸ் இருக்கனால உடம்புக்கும் ரொம்ப நல்லதுங்க. இது வந்து சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது இன்றைக்கி வீட்டில் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஸ்வீட் கார்ன் சாட் செய்கிறதுக்கு நான் ஒரு ஸ்வீட் கார்ன் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி நல்லா உதுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம வேக வச்சுக்கலாம். இப்போ இதை வந்து இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வச்சுக்கலாம். ஆவியில் வேக வச்சா போதும். இது தண்ணியிலலாம் போடணும்னு தேவையில்லை. இந்த மாதிரி வச்சுட்டு நீங்கள் ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சிங்கன்னா நல்லா வெந்துடும். இப்போ இதை மூடி வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷம் வேகட்டும். பத்து நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ நல்லா வெந்திருக்கு. இப்போ இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ ஒரு பவுலுக்கு மாற்றியாச்சுங்க. இப்போ ஒரு பேன் வச்சுக்கிட்டு நம்ம கொஞ்சமாக பட்டர் சேர்த்து அதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பேன் சூடாயிடுச்சு. நான் ஒரு ஸ்பூன் பட்டர் சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட பட்டர் இருந்தால் சேர்த்துக்கோங்க, பட்டர் இல்லைன்னா பரவாயில்ல, சும்மா கூட நீங்கள் செய்யலாம், அதுவும் நல்லா தான் இருக்கும். பட்டர் சேர்த்துட்டு அதோடையே நம்ம வந்து இப்போ வேக வச்ச இந்த கார்னை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டிங்கன்னா ஒரு நல்ல டேஸ்ட் இருக்கும். நம்ம ஸ்ட்ரீட்லலாம் வாங்கி சாப்பிடுவோம்ல, அந்த மாதிரி டேஸ்ட்டில் நல்லா சூப்பராக இருக்கும். அதை கொஞ்சம் லைட்டாக வறுத்துக்கோங்க. அதில் கொஞ்ச நேரம் ஒரு ரெண்டு நிமிஷம் வறுத்தா போதுங்க, ரொம்ப நேரம் வறுக்க தேவையில்லை. அந்த பட்டரோட ஃப்ளேவர் எல்லா சைடும் நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, நல்லா வறுத்தாச்சுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த மாதிரி வறுத்துக்கோங்க. இப்போ இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பவுலுக்கு மாற்றியாச்சுங்க. இதோட ஒரு கால் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு நீங்கள் டேஸ்ட்டு பார்த்துட்டு அப்புறம் கூட சேர்த்துக்கலாம். ரொம்ப ஆயிடுச்சுன்னா அப்புறம் நமக்கு சாப்பிட்றதுக்கு கஷ்டமாக இருக்கும். இப்போ இது கூடவே ஒரு அரை ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கிறேன். இது கூடவே அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். இது கூடவே அரை கால் ஸ்பூன் சாட் மசாலா சேர்த்துக்கிறேன். இதுக்கு வந்து சாட் மசாலா சேர்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த பட்டர்லாம் சேர்த்துருக்கனால நம்ம அந்த கடையில் வாங்கி சாப்பிட்ற அந்த டேஸ்ட்டு நல்லா கிடைக்கும். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இப்போ இது கூடவே கொஞ்சம் ஒரு பாதி பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். இது கூடவே தக்காளி, ஒரு தக்காளியை விதை பகுதியெல்லாம் எடுத்துட்டு அந்த சதை பகுதி மட்டும் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இது கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி தழை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா கொத்தமல்லி தழைலாம் சேர்க்குறனால நல்லா வாசனையாக இருக்கும்.
அவ்வளோதாங்க, ஸ்வீட் கார்ன் சாட் ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்குங்க, சூப்பராக இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்குங்க. இது வந்து நீங்கள் ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸாக கொடுக்கலாம், எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். குழந்தைங்களுக்கும் செஞ்சு கொடுக்கலாம், ரொம்ப நல்லா இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Okay, thank you.